Hi, welcome to Kanyakumari Galatta. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து கொஞ்சம் வித்தியாசமானது. என்னன்னா, குழந்தைகள் வந்து பின்பற்ற வேண்டிய நல்ல பழக்க வழக்கங்கள் என்னென்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்க, கண்டிப்பாக இது குழந்தைங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல குழந்தைகள் அவங்களுடைய அறைகளை சுத்தமாக வச்சிருக்கணும். அடுத்ததா உணவுக்கு முன்னாடியும் கழிவறைக்கு சென்று வந்த பிறகும் கைகளை நல்லா கழுவுறதுக்கு வந்து அவங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். பெரியவங்க கிட்ட மரியாதையா நடந்து கொள்ற மாதிரி அவங்க பழகிக்கணும். நண்பர்களுக்கு இல்ல சகோதர சகோதரிகளுக்கு சிறிய சிறிய உதவிகளை வந்து அவங்க செய்யலாம். இதுவும் ஒரு நல்ல பழக்கம். நல்ல உணவு பழக்கங்களை ஃபாலோ பண்ணணும். நல்ல காய்கறிகள் வந்து சாப்பிட்றதுக்கு பழகிக்கணும். சுற்றுப்புறத்தை தூய்மையாக வச்சிருக்கணும். சின்ன சின்ன தூசிகள், குப்பைகள் வந்து இருந்ததுன்னா அதை ப்ராப்பராக நம்ம குப்பை தொட்டிகளில் போடுற மாதிரி குழந்தைகள் பழகிக்கணும். அப்புறம் தினமும் ஒரு புத்தகமாவது படிக்கிறதுக்குள்ள பழக்கம் வந்து குழந்தைகளுக்கு இருக்கணும். முறையான தூக்கம் தினமும் குறைந்தது எட்டு மணி நேரமாவது கண்டிப்பாக குழந்தைகள் தூங்கி எழும்பணும். தன்னுடைய வேலைகளை உரிய நேரத்துல முடிக்கிறது மாதிரி குழந்தைகள் பழகிக்கணும். நல்ல வார்த்தைகளையே குழந்தைகள் பேச கற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ இந்த மாதிரி எல்லா பழக்க வழக்கங்களையும் நம்ம குழந்தைங்க வந்து ஃபாலோ பண்ணி வரும்போது கண்டிப்பா அவங்க வாழ்க்கை மிகுந்த பிரகாசமானதா இருக்கும். எல்லா குழந்தைங்களும் கேட்டு பயன்பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா வீடியோ லைக் பண்ண மறக்காதீங்க. இதுல நல்ல பழக்கங்கள் இன்னும் ஆட் பண்ண வேண்டி இருந்ததுன்னா கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ண மறக்காதீங்க. நன்றி.